வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆன்மீகம் சார்ந்த வீடியோ தான். இன்றைக்கி நம்ம முருக பக்தியில் திளைத்து வாழ்ந்த அற்புத மனிதர் பாம்பன்_ஸ்வாமிகள் பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். பாம்பன்_ஸ்வாமிகள் 1850ஆம் ஆண்டு ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிற பாம்பன் கிராமத்தில் வந்து பிறந்திருக்காரு. அவரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சிவரத்தினம். அவர் பாட்டியால் தான் அவருக்கு வந்து முருக பக்தி வந்து ஒரு விதை போட்ட மாதிரி இருந்தது. அவங்க பாட்டி தான் வந்து விதையே போட்டிருக்காங்க முருக பக்திக்கு. பிள்ளை பருவத்திலேயே வந்து முருகருக்கான பாடல்கள், கவிதைகள் எல்லாமே வந்து எழுத ஆரம்பிச்சிட்டாரு. தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம் மூணும் நன்றாக படிச்சிருந்தாரு. கவிதைகள்லேயே முதன்மையான முருக பக்தி தான். ஓம் சரவண பவ மந்திரம் அவரோட வாழ்க்கையின் முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். அதை பற்றிய ஒரு பஞ்சாட்சர கழிப்பு பதிகம் அப்படின்ற பாடலும் வந்து பிரபலமாக இருந்துச்சு. 1878 சிவநாத யோகி என்பவரை சந்தித்த பிறகு அவர் ஆன்மீக பாதையில் தீவிரமாக நுழைந்தார். வெறும் பாடல் எழுதுறதுக்குள்ளே இல்லை, பக்தி, தவம், தரிசனம், யாத்திரை எல்லாமே வந்து இதுக்குள்ளே அடங்கும். அதிசயங்களும் வந்து நடக்க தொடங்கிச்சு. ஒரு முறை அவர் வந்து காயல்பட்டினத்தில் இருந்தபோது கடலில் மூழ்கி போகும் ஒரு படகு, அதாவது கடலில் மூழ்கி போகிற ஒரு படகு வந்து இவர் பார்த்துருக்காரு. சுவாமிகள் வந்து அமைதியாக ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த படகு தானாகவே திரும்பி வந்துருச்சான். நம்ப முடியாத மாதிரி இருந்தாலும் அதை நேரில் பார்த்தவங்க தான் வந்து சொல்கிறாங்க இதை பற்றி. சுவாமிகள் 100க்கும் மேற்பட்ட முருக பக்தி பாடல்கள் வந்து எழுதியிருக்காரு. கந்த சகலநிதி, கந்த சரணம், கந்த கவசம் இந்த மாதிரி நிறைய எழுதியிருக்காரு. 1929ஆம் ஆண்டு பாம்பன்_ஸ்வாமிகள் சமாதியில் சேர்ந்தார். சமாதி அமைந்த இடம் சென்னை ஆவடியில் இருக்கு. இன்று கூட அவரோட ஆசீர்வாதத்துக்காக பக்தர்கள் தினமும் வந்து வழிபடுறாங்கன்னு சொல்லலாம். அதாவது ஒரு முருக பக்தரோட உண்மை அனுபவங்களை வந்து உணர்த்துற ஒரு இது அப்படின்னு சொல்லலாம். அவர் எழுதிய ஒவ்வொரு வார்த்தைகளும் பாடல்களும் பாம்பன்_ஸ்வாமிகள் வாழ்க்கையை நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு பக்தி அப்படின்றது வந்து இவ்வளோ தூரம் வந்து இருந்தால் நம்ம கண்டிப்பாக நம்ம கண்ணு முன்னாடியே வந்து அதிசயங்கள் வந்து நிறைய நடக்கும். நமக்கு வந்து அந்த ஞானம், தெளிவு எல்லாமே வந்து பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அசைக்க முடியாத ஒரு முருக பக்தியால் அவர் நிரூபிச்சிருக்காருன்னே சொல்லலாம். பாம்பன்_ஸ்வாமிகள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.